Hi friends, இந்த வீடியோவில் வந்து ஒரு Survey பற்றி பார்க்க போகிறோம். அந்த Survey போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ் Mturk Account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் வந்து தனியாக சேட் பண்ணும்போது உங்களுக்கு Account ரேட் எவ்வளோ, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த Survey செய்யலாம் வாங்க. இந்த சர்வேயோட ரிவார்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்டு, முப்பது நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து மூணு நிமிஷம் போயிடுச்சு. இப் ரிக்வஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா ஜீகாங் அப்படின்னு போட்டிருக்கு. ஹிட்டோட டீட்டெயில்ஸ் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா survey on persuasive behaviour A I tools. A I டூல்ஸில் வந்து பர்ஷுவேஷிவ் பெஹேவியரை பற்றி இந்த ஸ்டடி வந்து இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த Survey லிங்க்கை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா காப்பி பண்ணிவிட்டு அதை தனியாக ஒரு விண்டோவில் ஓப்பன் பண்ணிக்கலாம். தனியாக ஒரு விண்டோவில் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம என்ட்ரு அடிக்கலாம். இப்போ என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா அந்த பேஜுக்குள்ளே வருது study on persuasive. Okay, sign in கேட்குது. ஸோ சைன்இன் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சைன்இன் கொடுத்துட்டு அப்புறமே கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா என்னோடய கூகுள் Account வந்து லாகின் பண்ணியிருக்கேன். Thank you for participating in this survey. We are researching a persuasive mechanism in human computer interactions. ChatGPT, Alexa, Gemini இந்த மாதிரி ஏஐ டூல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுல நமக்கு என்ன இன்டராக்ஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Please recall your must most recent experience using such A I tools or your most memorable experience answering following questions. So நான் படித்து பார்த்துட்டேன், நீங்களும் படித்து பார்த்துக்கோங்க. கீழே வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாமா, அதாவது உங்களுடைய உங்கள் ரெஸ்பான்ஸை வந்து இமெயில் அனுப்பலாமான்னு கேட்குறாங்க. ஸோ வேணும்னா டிக் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். ஸோ இங்கே அடுத்தது நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே கீழே வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருக்காங்க. அதில் வந்து உங்கள் ஏஜ், மேலாக ஃபீமேலாக, அப்புறம் வந்து என்ன டிகிரி படிச்சிருக்கீங்க, அப்புறம் வந்து occupation, nationality. So nationality type பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து daily usage time of A I tools. A I tools வந்து எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. So three to five hours வந்து நான் கொடுக்குறேன் டெய்லி. அப்புறம் ஃபெமிலியாரிட்டி வித் ஏஐ டூல்ஸ், இதில் ஃபெமிலியர் ரொம்ப யூஸ் பண்ணுறீங்களா, ஃபெமிலியராக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், வெரி ஃபெமிலியர் தான். So frequently of using A I tools, occasionally, frequently, daily use. Daily use நான் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து in this scenario do you use A I tools எந்தெந்த ஏஐ டூல்ஸ் வந்து நீங்கள் யூ என்னென்ன சினாரியோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன எந்த விஷயத்துக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் சர்ச் பண்ணுறது, அப்புறம் வந்து என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் வந்து நம்ம வந்து ரெக்கமெண்டேஷன் கேட்குறது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் career, so life style. So இந்த மாதிரி சம்மந்தமாக நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஏஐ டூல்கிட்ட நான் கேட்குறேன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்குமேட்டிவ் ஆர்குமெண்ட் வேல்யூன்னு இருக்குது. The information provided by A I tools highly relevant to my questions. அதில் வந்து இதில் என்ன வேணால் நீங்கள் கொடுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கொடுத்துட்றேன். Information provided A I tools complete and comprehensive, இதுக்கு வந்து ஃபோர் கொடுத்துட்றேன். அப்புறம் வந்து இதுக்கு information provide by A I tools timely. Okay, next கொடுத்துடலாம். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டே வாங்க. Okay, have you you ever used A I tools and voice visual representation? Voice visual ரெப்ரசன்டேஷனுக்காக A I tool use பண்ணிங்களான்னு கேட்குறாங்க. ஸோ எஸ்னா எஸ் கொடுத்துருங்க, இல்லாட்டி நோ கொடுத்துருங்க. ஸோ நான் வந்து யூஸ் பண்ணதில்லை, நோ கொடுத்துட்றேன். ஓகே, இந்த கொஸ்டினுக்கு வந்து சிக்ஸ் செவன் கொடுத்துடலாம். இது வந்து ரெண்டு தான் கிளிக் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் ரெண்டு கிளிக் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து ஒர்க் ஐடி கேட்குறாங்க. ஸோ ஒர்க் ஐடி காப்பி பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். கீழே வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரில.
Option one. So இங்கே வந்து ஒர்க் ஐடி பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது கம்ப்ளீட் பண்ணதுக்கு வந்து கோடு வந்து இங்கே வந்துடுச்சு. ஸோ இந்த கோடை வந்து Mturk பேஜில் பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஈஸியான Survey தான். கொஞ்சம் லென்த்தாக போயிருக்கு, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.